மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் முருங்கப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி, பச்சைப்பெருமாம்பட்டி பேரறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகள் எங்களுடைய தொகுதியிலிருந்து கடைக்கோடியில் இருக்கின்றது. எனவே இந்த இரு பள்ளிகளுக்கும் கூடுதல் வகுப்பறை கட்டிடமும் சேனப்பூரில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் இல்லாமல் இருக்கின்றது. எனவே மாண்பு அமைச்சர்கள் இந்த கூடுதல் வகுப்பறை கட்டிடமும் சுற்றுச்சுவர் வசதியும் செய்து தர முன்வருவார் என்று பேரவைத் தலைவராக மாண்பு அமைச்சர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குமார் அவர்கள் சொன்னது போல இந்த ஆண்டு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் தனியாக இப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதில் கண்டிப்பாக அவர் சொல்கின்ற அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான வகுப்பறைகளும் சுற்றுச்சூழலும் கட்டித் தருவதற்கான அந்த ஏற்பாடை கண்டிப்பாக செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தேன்மொழி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நிலக்கோட்டை வட்டார அளவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இல்லாத காரணத்தால் தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சுய உதவி உதவி பெறும் பிரிவில் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை ஏழ்மையான மாணவ மாணவிகள் வசூலிக்கப்படுவதால் அதனை செலுத்த இயலாத சூழ்நிலை கருத்தில் கொண்டு தொடர்ந்து பள்ளிகளில் இடைநிற்றல் மற்றும் குழந்தை திருமணம், வளர் இளம்பெண்கள் வேலைக்கு செல்லும் நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நிலக்கோட்டையில் அரசு இருபாலர் பள்ளிகளில் மேல்நிலைப் பள்ளிகளில் சில விரும்பத்தகாத சம்பவம் நடைபெறுவதாலும் மாணவிகளின் பாதுகாப்பு கருதியும் இதை முற்றிலும் தவிர்க்க நிலக்கோட்டையில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஏற்படுத்தி தருவதற்கு அரசு முன்வருவா என்பதனை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு அதற்கு அரசுக்கு சொந்தமான போதுமான இடம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இருபாலர் பள்ளிக்கூடத்தை பிரித்து தர வேண்டும் என்று இரண்டு நாளுக்கு முன்பு கூட என்ற அம்மா அவர்கள் சொன்னார்கள். கண்டிப்பாக நான் எங்களுடைய துறை ரீதியாக, ஏன்னா இது மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இதுக்கான ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்க, அது சார்ந்திருக்கின்ற என்ன சாதகங்கள் இருக்கின்றது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அதை ஸ்டடி பண்ணி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கண்டிப்பாக எடுப்போம் என்பதை தங்களின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது துணை கேள்வி இருபத்தி ஏழு முப்பது பேர் கேட்டிருக்கிய, நேரமும் இல்லை. அமைச்சர் சொன்ன பதில் எல்லாத்துக்கும் பொதுவான பதில் நிறைய சொல்லிட்டாங்க. ஆகவே மாண்புமிகு உறுப்பினர்கள் அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வினாயன் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது மாண்புமிகு உறுப்பினர் ஜெயக்குமார், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெருந்துறை தொகுதி ஊத்துக்குளியில் வெண்ணெய் நெய்.